ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan திருமண தகவல் மையத்திலிருந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேங்க. எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். வணக்கம். நம்மளோட office location Dindigul district Oddanchatram police ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குதுங்க. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கொங்கு வேளாளர் சமுதாயத்துக்கு வரன் பார்த்து நிறைய பேர்த்துக்கு ஆண்டவ புண்ணியத்தில் முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். அந்த முருகன் அருளால் உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் எந்த மாதிரி வரன் வேணும், எந்த மாதிரி வரன் அமையணும், எந்த மாதிரி உங்களுக்கு எதிர்பார்ப்பில் பொண்ணு மாப்பிள்ளை நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா விதமான ப்ரொஃபைல்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. என்னோடய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 8056305854 தாங்க. இந்த நம்பருக்கு உங்கள் பசங்களோட ஜாதகம், பொண்ணுங்களோட ஜாதகம் எதாக இருந்தாலுமே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே சரிங்க, எந்த ஊரில் இருந்தாலுமே சரி, ஐடி ஃபீல்டில் மாப்பிள்ளை பசங்க வேணும், டாக்டர் ஃபீல்டில் வேணும், அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்குற பசங்க பொண்ணுங்க வேணும், மறுமணம், செகண்ட் மேரேஜ் பசங்களுக்கு வரணுக்கு யாருக்காக இருந்தாலுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. நம்மக்கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்துக்கு தாங்க ஜாதகம் வச்சு நம்ம பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் வரன் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸை கான்டாக்ட் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ உங்களுக்கு சூப்பர் ஓகே பண்ணி கொடுக்குறது நம்மளோட ஆஃபீஸோட பொறுப்புங்க. கண்டிப்பாக இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே நீங்கள் வரலாம். இல்லை நீங்கள் வர முடியலைன்னா கூட உங்கள் வாட்ஸ்அப்புக்கு எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்ப்பு வசதியாக இருக்கிறவங்க வேணும், விஐபிலேருந்து நாங்கள் மாப்பிள்ளை பசங்க வேணும், பொண்ணுங்க வேணும், அதே மாதிரி நாங்கள் மிடில் கிளாஸ் தம்பி அதுக்கேற்ற மாதிரி தான் எனக்கு வேணும், பையன் இந்த மாதிரி வேலைக்கு போகிறாரு, வருமானம் வாங்குறாரு, இந்த மாதிரி எனக்கு வேணும் தம்பினாலுமே நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்ப்பு நீங்கள் ப்ரொஃபைல்ஸ் கேட்குறீங்களோ எல்லா விதமான ப்ரொஃபைல்ஸுமே நம்ம கிட்ட பொண்ணுங்க வீடாக இருந்தாலும் சரி, பசங்க வீடாக இருந்தாலுமே சரி அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ் மட்டும் தான் இங்கே இருக்குது. அதனால் ஒட்டன்சத்திரம் என்ன திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் நீங்கள் பசங்க பொண்ணுங்க நிறைய வச்சுருப்பீங்க அப்படி நீங்கள் ஒன்றும் நினச்சிக்க வேண்டாம். நம்மக்கிட்ட 10,000 ஜாதகத்துக்கு மேலே இருக்குதுங்க. எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பசங்களோட ஜாதகம் பொண்ணுங்களோட ஜாதகமே நம்மகிட்ட இருக்குதுங்க. நம்ம ஒரு ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக நம்ம ஆஃபீஸ் ரன் பண்ணுறதுனால டெய்லியுமே ஒரு 20 ஜாதகம் 15 ஜாதகம் நம்ம ஆஃபீஸ்க்கு எப்படி இருந்தாலும் வந்துடும். மினிமம் பார்த்தீங்கன்னா உங்கள் வயசுக்கு உங்கள் பொண்ணுங்களுக்கு எத்தனை வயசு, மாப்பிள்ளைகளுக்கு எத்தனை வயசு நீங்கள் ஃபில்டர் பண்ணி அதுக்கேற்ற ப்ரொஃபைல்ஸ் உங்கள் மொபைல்லேருந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எந்த டீட்டெயில்ஸ் சொல்கிறீங்களோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ப்ரொஃபைல்ஸ் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களால் வர முடியலன்னா கூட ஸோ உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுத்துருவோங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு கால் பண்ணி டவுட்டாக இருந்தால் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. இல்லை டேரெக்டாகவே நீங்கள் வரணுனாலே வாங்க. உங்களுக்கு அதுக்கு மேலே சந்தேகமாக இருந்தால் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்கள் சொந்தக்காரங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அந்த சர்க்கிளில் இருந்தால் கூட அவங்க கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூட பசங்க ஜாதகம் பொண்ணுங்க ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா எல்லாம் வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு சூப்பராக ஓகே பண்ணி கொடுக்குற நம்ம ஆஃபீஸோட பொறுப்பு. நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.